அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். காலையில் எழுந்த உடனே நம்ம செய்யக்கூடிய முதல் வேலை அந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த ஒரு வேலை தான் முடிவு பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சைக்கலாஜிக்கலாகவும் சரி, இல்லை சாஸ்திரத்திலும் சரி, நம்ம பார்க்கக்கூடிய முதல் விஷயம் புனிதமான விஷயமாகவும் ரொம்பவும் மங்களகரமான பொருளாகவும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாள் முழுவதும் வெற்றியும் நிம்மதியும் செல்வமும் முன்னேற்றமும் லாபமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. காலையில் எழுந்தவுடன் இந்த ஒரு பொருளை மட்டும் தொடக்கூடாது, இந்த மாதிரி பொருட்களை பார்க்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பெண்கள் இதை கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆண்களும் இதை கடைப்பிடிக்கலாம். அந்த பொருள் என்ன, என்ன மாதிரி பொருட்களை பார்க்கணும் அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோ தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
அந்த நாள் முழுவதும் யாருக்கெல்லாம் வெற்றியாக இருக்கணும், தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கணும், எந்தவித டென்ஷனும் தர மாதிரி கஸ்டமர் வரக்கூடாது, பயணம் செய்யக்கூடிய நபர்களுக்கு எந்தவித விபத்தும் எந்தவித இடையூறும் தடங்களும் இல்லாமல் அந்த பயணம் வெற்றிகரமாக தொடரணும், தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வேற எந்த சிந்தனையும் டைவர்ட் ஆகாமல் படித்த விஷயங்கள் நல்லா ஞாபகத்துக்கு வரணும். இது போல் ஒவ்வொரு விஷயத்திலும் இருக்கவங்க அந்த விஷயத்தில் எந்தவித இடையூறும் தடங்களும் இல்லாமல் அந்த விஷயத்தை வெற்றிகரமாக கொண்டு போய் சிறப்பாக முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் நினைச்சதை வெற்றிகரமாக முடிக்க முடியும். காலையில் எழுந்தவுடன் முதல் வேலையாக நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்மளுடைய இரண்டு உள்ளங்கைகளை முதல்ல பார்க்கணும் அப்படின்றாங்க. ஏன் சாஸ்திரத்தில் இரண்டு உள்ளங்கை என்பது மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுது. அதனால் எழுந்த உடனே நம்ம இரண்டு உள்ளங்கையை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த நாள் முழுவதும் வெற்றியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சைக்கலாஜிக்கலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய இரண்டு உள்ளங்கையை பார்க்கும்போது நம்மளுக்கு நேர்மறையான ஆற்றலும் பாசிட்டிவ் எனர்ஜியும் நம்ம கண்கள் வழியாக மூளைக்கு சென்று அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த நாள் முழுவதும் நம்ம எந்த ஒரு விஷயம் ஆரம்பித்தாலும் வெற்றிகரமாக முடிக்கணும், வெற்றிகரமாக நகர்த்தணும் அப்படின்னு ஒரு எண்ணம் நமக்குள்ள ஒரு ஊக்கமாக தூண்டிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டில் குறிப்பாக சமைக்கக்கூடிய நபர்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சமைக்கக்கூடிய நபர்கள் காலையில் எழுந்தவுடன் மேக்சிமம் குளிச்சுட்டு தான் சமையல் ரூமுக்குள்ளே போகணும். அப்படி இல்லையா, அந்த அளவுக்கு நேரம் இல்லை, ரொம்ப வெயில் காலம், சமையல் ரூமுக்கு போனால் கசகசன்னு ஆகிடும். அதனால் மினிமம் ஃபேஸ் வாஷ் அண்டு கை வாஷ், நல்லா கை கால் முகத்தை தண்ணியில் சுத்தம் செய்து விட்டு தான் சமையல் ரூமுக்குள்ளே போகணும். போயிட்டு மொத மொத நம்ம எதை தொடணும் அப்படின்னா பச்சரிசியை தொடணும். அப்படி இல்லையா சாதத்துக்கு நீங்கள் போடக்கூடிய அரிசியை கையால் தொட்டு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இதுக்கப்புறம் எதை தொடணும் அப்படின்னா கல்லுப்பை தொடணும்.
கல்லுப்பை தொடுவது ரொம்பவும் நல்லது அப்படின்றாங்க. இந்த இரண்டு பொருளுமே சாஸ்திரத்தில் மகாலட்சுமியின் அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. சமைக்கக்கூடிய நபர்கள் குறிப்பாக இது செய்யணும். சில வீட்டில் பெண்கள் இல்லாமல் இருப்பாங்க, பேச்சுலராக இருப்பாங்க. அவங்க ஆண்களாக இருந்தாலும் இந்த விஷயத்தை தாராளமாக செய்யலாம். சமைக்கக்கூடிய நபர்கள் பெண்களாக இருந்தால் இந்த விஷயத்தை ரொம்ப கவனமாக செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம், தப்பி தவறி கூட இந்த ஒரு பொருளை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. எந்த பொருள் அப்படின்னா சாம்பாருக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய புளி. இந்த புளி என்பது சனியினுடைய அம்சமாக கருதப்படுவதால் காலையில் ஏன் சொன்னேன் ஃபஸ்ட்டு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சிடலாம், புளியை எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு போனவுடனே புளியை தொடாதீங்க. இந்த புளி வந்து சனி அம்சம் பெற்றதால் அந்த நாள் முழுவதும் பல்வேறு விதமான பிரச்சனைகளும் தொல்லைகளும் கஷ்டங்களும் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பாக உண்டு அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. அதனால் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு கை கால் முகத்தை வாஷ் பண்ணிவிட்டு, அப்படி இல்லையா குளிச்சுட்டு சமையல் ரூமுக்குள்ளே போங்க. போயிட்டு அரிசி உப்பை தொடுங்க. அதை தவிர்த்துட்டு குளிக்காமல் போயிட்டு நேரடியாக புளியை தொடுவது மிகப்பெரிய சிக்கலை நீங்களே விலை கொடுத்து வாங்குவதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் காலையில் எழுந்தவுடனே உள்ளங்கையை நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் என்ன விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னா மங்களகரமாக இருக்கக்கூடிய பொருட்களை பார்க்கலாம், பூக்களை பார்க்கலாம், கன்றுடன் இருக்கக்கூடிய பசுவை பார்க்கலாம், இயற்கை சம்பந்தமான நேச்சர் படங்களை பார்க்கலாம். உங்கள் வீட்டில் பச்சிளம் குழந்தைகள் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த குழந்தையுடைய முகத்தை பார்க்கலாம். இது போல் பல்வேறு விஷயங்களை சொல்கிறாங்க. ஆனால் தப்பி தவறி கூட மேலும் சில பொருட்களை பார்க்கக்கூடாது, சில விஷயங்களை கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடைந்த பொருட்கள், குறிப்பாக உடைந்த கண்ணாடி உள்ள பொருட்களை பார்க்கவே கூடாது. அது பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு கவலையை அது தூண்டி விட்டுடும். இது எப்போ சரி பண்ணணும், இன்னும் சரி பண்ணாமல் இருக்கிறோமே, இந்த சூழ்நிலைக்கு நாம் இருக்கிறோமே அப்படின்னு ஒரு கவலையை அது தூண்டி விட்டுடும். மேலும் நம்மளுக்கு சபலத்தையும் மோகத்தையும் தரக்கூடிய பொருளை காலையில் எழுந்திருக்கும் போதே நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு அந்த சபலமான எண்ணம், சபலமான சிந்தனை நிறைந்து கொண்டே இருக்கும். மாற்றவே முடியாதுங்க. இது நீங்கள் எப்படி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். சைக்கலாஜிக்கலாக இது நிரூபிச்சிருக்காங்க. காலையில் ஏஞ்ச உடனே காமத்தையும் சபலத்தையும் தூண்டுற மாதிரி படத்தை நீங்கள் ரூமில் வச்சுருந்தோ இல்லை ஃபோன்லேயோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த நாள் முழுவதும் அப்படி தான் இருக்கும். படிக்கிற மாணவர்கள் படிக்கும்போதும் சரி, தேர்வு எழுதும் போதும் சரி, அந்த எண்ணம் அந்த சிந்தனை வந்து வந்து போகும். அடுத்த விஷயம், காலையில் எழுந்திருக்கும் போது பயமுறுத்துற மாதிரி சில விஷயங்களை நீங்கள் பார்க்கக்கூடாது. தூங்கிட்டு இருக்கவங்கள ப்ராங்க் பண்ணணுன்ட்டு எழுந்திருக்கும் போதே ஒரு சிலர் பயமுறுத்துவாங்க. இந்த ஒரு விஷயமும் அந்த நாள் முழுவதும் உங்களை ஒரு பயத்திலே வச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கிடும். சின்ன சின்ன சத்தம் கூட, ஒரு சின்ன சின்ன அதிர்ச்சி கூட உங்களுக்கு அதீதமான பயத்தை ஏற்படுத்திடும் அந்த நாள் முழுவதும். மேலும் தூங்கி எழுந்திருக்கும் போது இடிஞ்ச கட்டிடங்கள், பேரழிவு சந்தித்த சம்பவங்கள், படங்களை நீங்கள் ரூமில் வச்சுருக்கக்கூடாது. அது போல் விஷயங்களை நீங்கள் பார்க்கக்கூடாது. மேலும் தூங்கி எழுந்திரிக்கும் போதே கெட்ட வார்த்தையோ, உங்களை திட்டுற மாதிரியோ, உங்களை ஏதாவது சொல்லி அவமானப்படுத்துகிற மாதிரியோ இந்த வார்த்தைகளை கேட்டுட்டு எழுந்திரிக்கக்கூடாது. சில வீடுங்களில் காலையில் எழுந்திரிக்கும் போதே சுப்பிரபாதங்கள், தெய்வங்களுடைய மந்திரங்கள் கேட்குற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருப்பாங்க.
அது கூட அந்த நாள் முழுவதும் உங்களுக்குள்ள ஒரு நல்ல அதிர்வெண்களையும் ஒரு நல்ல வைப்ரேஷனையும் உங்களுக்குள்ள தூண்டிக்கிட்டே இருக்கும். இதை தவிர்த்து சீக்கிரம் எழுந்திரிடா அப்படின்னு ஏதாவது ஒரு நெகட்டிவான வார்த்தை சொல்லி உங்களை எழுப்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாள் முழுவதும் நீங்கள் அந்த மனநிலையிலேயே இருப்பீங்க. பெரும்பாலும் காலையில் சூரியன் வருவதற்கு முன் எழுந்திருக்க வேண்டும். அப்படி இல்லையா மற்றவங்க உங்களை வந்து எழுப்புற மாதிரி நீங்கள் தூங்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலும் மற்றவங்களுடைய உதவி இல்லாமல் உங்களால் எதையும் சாதிக்க முடியாது என்பதற்கான முதல் அடையாளம் தான் ஒருத்தர் வந்து உங்களை எழுப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாமளே எழுந்திருச்சு நம்மளுடைய பணிகளை நல்ல முறையில் சுப மற்றும் மங்கள பொருட்களை பார்த்து ஆரம்பிக்கணும். அப்போ தான் நம்மளுடைய முன்னேற்றமும் நம்மளுடைய வளர்ச்சியும் நம்மளுடைய முழு முயற்சியில் இருக்கும். இல்லைனா மற்றவங்களை சார்ந்து டிபெண்டாக தான் நாம் இருப்போம். காலையில் எழுந்திருக்கும் போது எக்காரணத்தை கொண்டும் அந்த நாள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டே எழுந்திருக்கக்கூடாது. ஏன்? சில விஷயங்கள் சில வேலைகள் ரொம்ப பலுவாக இருக்கும், சில வேலைகள் ரொம்ப அதீதமான மன உளைச்சலை ஏற்படுத்தும். நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வேலையை செய்யும்போது அந்த வேலையை கொடுத்தவங்களை நினைச்சாலே நம்மளுக்கு டென்ஷன் ஏறிடும், எப்போ அவன் முகத்தில் போய் மறுபடியும் முழிக்கணுமா அப்படின்னு. அதனால் தயவு செஞ்சு காலையில் எழுந்திரிக்கும் போது அந்த நாள் என்ன வேலைகள் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டே எழுந்திரிக்காதீங்க. சில நபர்கள் அன்றைக்கி என்னென்ன செய்யணும் அப்படின்னு திட்டமிடுவாங்க, அது நைட்டில் தான் பண்ணணுமே தவிர காலையில் எழுந்திரிக்கும் போது எதையும் நினைக்காம எதையும் சிந்திக்காம, அது குறிப்பாக உங்களுக்கு மன உளைச்சலையும் வேதனையும் தரக்கூடிய விஷயங்களை சிந்திக்காமல் நீங்கள் எழுந்திரிக்கணும். நீங்கள் எழுந்திரிக்கும் போது செல்வம், வாழ்க்கையில் உயரணும், வளரணும், கடவுளுடைய நாமத்தையோ உச்சரித்துட்டோ நினச்சிட்டோ எழுந்திரிச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பு. இதை தவிர உங்களுக்கு மன உளைச்சலையும் வேதனையும் தரக்கூடிய விஷயங்களை நினச்சிக்கிட்டு எழுந்திரிக்காதீங்க. அட கடவுளே இந்த நாள் எப்படி போகண்டா அப்படின்னு காலை எழுந்திரிக்கும் போதே உங்களை நொந்துக்கிட்டு எழுந்திரிச்சிங்கன்னு வச்சிங்களேன், சுலபமாக முடியக்கூடிய விஷயமாகவே இருந்தாலும் நீங்கள் போய் செய்கிறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய சிக்கலாகவும் மிகப்பெரிய குழப்பமாகவும் ஆவதற்கு வாய்ப்புண்டு. ஒரு விஷயம் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, ஆனால் அதை நாம் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சிறப்பாக செய்கிறீங்கன்னு வச்சிங்களேன், இன்னொருத்தரோட உதவியால் கூட அந்த விஷயம் எளிமையாக முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். ஆனால் முடியாது அப்படின்னு ஒரு மனநிலையில் எளிமையாக முடியக்கூடிய விஷயமாகவே இருந்தாலும் நீங்கள் போய் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக முடியவே முடியாது. ஒவ்வொரு மனிதனுக்குமே சைக்கலாஜிக்கலும் சரி சாஸ்திர ரீதியிலும் சரி அந்த நாள் முழுவதும் அவனுக்கு லாபகரமாக இருக்கணுமா, வெற்றிகரமாக இருக்கணுமா, நல்ல சந்தோஷத்தை தரணுமா, ஆரோக்கியத்தை தரணுமா அப்படின்ற ஒரு நிலை அவன் காலையில் எழுந்திருக்கும் போது நாம தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் காலையில் எழுந்திருக்கும் போதே ரொம்பவும் மங்களகரமாக நேர்மறையான ஆற்றலை தரக்கூடிய விஷயங்களையும் பொருட்களையும் பார்த்து எழுந்திரிச்சோன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு நீங்கள் நினைச்சபடி சந்தோஷமாகவும் லாபகரமாகவும் வெற்றியும் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.